ஒரு பசுமையான பள்ளத்தாக்கின் அடிவாரத்தில் அமைந்திருந்தது அந்த அழகிய கிராமம். சுற்றிலும் அடர்ந்த மரங்களும் இடையே வெள்ளிநூல் போல ஓடும் சிற்றாறும் அந்த இடத்திற்கு ஒரு தனி அழகை கொடுத்தன. அந்த கிராமத்தில் பொறுப்பற்ற குணம் கொண்ட ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஆடுகளை மேய்ப்பதுதான் வேலை. ஒவ்வொரு நாளும் அவன் கிராமத்திற்கு வெளியே இருந்த புல்வெளிகளுக்கு ஆடுகளை ஓட்டிச் செல்வான். ஆரம்பத்தில் அவனுக்கு அந்த வேலை கொஞ்சம் ஆர்வமூட்டுவதாக இருந்தது. ஆடுகள் மெதுவாக புல்லை மேய்வதையும் பட்டாம்பூச்சிகள் பறப்பதையும் மேகங்கள் நகர்வதையும் அவன் வேடிக்கை பார்ப்பான். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அவனுக்கு அந்த வேலை அலுத்துவிட்டது. தனிமை அவனை வாட்டியது. ஏதாவது சுவாரஸ்யமாக நடக்காதா என்று அவன் மனம் ஏங்கியது. அப்போதுதான் அவனுக்கு ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது. நான் ஏன் ஊருக்குள் ஓநாய் வருகிறது, ஓநாய் வருகிறது என்று கத்தக்கூடாது? அப்போது எல்லோரும் பயந்து ஓடி வருவார்களே, அது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும் என்று நினைத்தான். தன் எண்ணத்தை செயல்படுத்த அவன் ஒரு நாள் திடீரென்று உரத்த குரலில் கத்தினான், ஓநாய் வருகிறது, ஓநாய் வருகிறது, காப்பாற்றுங்கள்! அவனது அலறல் சத்தம் கிராமம் முழுவதும் எதிரொலித்தது. வயதானவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று எல்லோரும் தங்கள் வேலைகளை போட்டுவிட்டு பயத்துடன் கையில் கிடைத்த ஆயுதங்களுடன் சிறுவன் இருந்த திசையை நோக்கி ஓடி வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் சிறுவன் சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டதும் ஆச்சரியமும் கோபமும் அடைந்தார்கள். என்ன நடந்தது? எங்கே ஓநாய்? என்று பதற்றத்துடன் கேட்டார்கள். சிறுவன் குறும்புத்தனத்துடன் சிரித்துக்கொண்டே சொன்னான், ஒன்றுமில்லை, சும்மாதான் கத்தினேன். உங்களையெல்லாம் பயமுறுத்தி பார்ப்பது எனக்கு வேடிக்கையாக இருந்தது. கிராமத்து மக்கள் அவனது பொறுப்பற்ற பதிலை கேட்டு மிகவும் கோபமடைந்தார்கள். சிலர் அவனை திட்டினார்கள். இப்படி பொய்யாக கூச்சலிடக்கூடாது. உண்மையான ஆபத்து வரும்போது யாரும் உன்னை நம்ப மாட்டார்கள் என்று எச்சரித்தார்கள். பிறகு ஏமாற்றத்துடன் அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். சில நாட்களுக்குப் பிறகு சிறுவனுக்கு மீண்டும் போர் அடித்தது. அதே குறும்புத்தனத்தை மறுபடியும் செய்ய நினைத்தான். மீண்டும் அவன் உரத்த குரலில் கத்தினான், ஓநாய், ஓநாய், ஆடுகளை தாக்குகிறது. கிராமத்து மக்கள் முன்பு ஒருமுறை ஏமாந்திருந்தாலும் யாரோ ஆபத்தில் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் மீண்டும் பதறியடித்து ஓடி வந்தார்கள். ஆனால் இப்போதும் சிறுவன் அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான். உனக்கு வெட்கமாக இல்லையா? ஏன் இப்படி பொய் சொல்கிறாய்? என்று கிராமத்து பெரியவர் ஒருவர் கோபத்துடன் கேட்டார். சும்மாதான் விளையாட்டுக்கு செய்தேன், மன்னிச்சிடுங்க என்று அலட்சியமாக பதிலை சொன்னான் அந்த சிறுவன். இந்த முறை கிராமத்து மக்களுக்கு சிறுவன் மேல் இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போய்விட்டது. இனிமேல் நீ உண்மையாகவே கத்தினாலும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெறுப்புடன் திரும்பிச் சென்றார்கள். சில வாரங்கள் கழிந்தன. ஒரு நாள் சிறுவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தபோது தூரத்தில் நிஜமாகவே ஒரு பெரிய ஓநாய் புல்வெளியை நோக்கி வருவதை அவன் பார்த்தான். அந்த ஓநாய் கொடிய பற்களையும் பளபளக்கும் கண்களையும் கொண்டிருந்தது. ஆடுகள் பயந்து நடுங்கின. சிறுவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவன் பயத்தில் உறைந்து போனான். ஓநாய், ஓநாய், உண்மையாகவே ஓநாய் வந்துவிட்டது, காப்பாற்றுங்கள் என்று அவன் உரத்த குரலில் கதறினான். அவன் இதற்கு முன்பு பலமுறை பொய் சொன்னதால் அவனது கூக்குரலை யாரும் நம்பவில்லை. அந்த பொய்யன் திரும்பவும் ஆரம்பித்துவிட்டான் என்று நினைத்து கிராமத்து மக்கள் அவனை புறக்கணித்தார்கள். ஓநாய் வேகமாக வந்தது. பயந்து நடுங்கிய ஆடுகளை தாக்கி சிலவற்றை கடித்துக் குதறியது. சிறுவன் செய்வதறியாது அலறிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனது உதவிக்கான கூக்குரல் அந்த பள்ளத்தாக்கில் தனித்து ஒலித்தது. யாரும் அவனுக்கு உதவ வரவில்லை. இறுதியில் அந்த ஓநாய் அவன் கண் முன்னே மேலும் சில ஆடுகளை கொன்றுவிட்டு காட்டுக்குள் ஓடி மறைந்தது. அன்று மாலை சோகத்துடன் வெறுங்கையுடன் கிராமத்திற்கு திரும்பினான் அந்த சிறுவன். நடந்ததை கிராமத்து மக்களிடம் அவன் சொன்னபோது அவர்கள் அவனது பொய்யான நடத்தையை நினைத்து வருத்தப்பட்டார்கள். நீ அன்று பொய் சொல்லியிருக்காவிட்டால் உன் கூக்குரலை நம்பி நாங்கள் வந்திருப்போம். இப்போது உன் பொறுப்பற்ற செயலால் ஆடுகளையும் காப்பாற்ற முடியவில்லை. உன்னையும் நம்ப யாரும் இல்லை என்று அவர்கள் வருத்தத்துடன் கூறினார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த சிறுவன் பொய் சொல்வதன் விளைவுகளை நன்றாக உணர்ந்து கொண்டான். அன்று அவன் இழந்த ஆடுகளும் கிராமத்து மக்களின் நம்பிக்கையும் அவனுக்கு ஒருபோதும் திரும்ப கிடைக்கவில்லை. நீதி: பொய்யான தகவல்களை பரப்புவது நம்பிக்கையை இழக்கச் செய்யும். உண்மையான ஆபத்து வரும்போது யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த நீதியை அந்த சிறுவன் தனது வாழ்நாள் முழுவதும் மறக்கவில்லை. இந்த கதை பிடித்திருந்தால் பிக்சர் தமிழ் சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.